சண்டேனாலே மேக்ஸிமம் எல்லாருக்கும் மார்னிங் கொஞ்சம் லேட்டாக தான் ஸ்டார்ட் ஆகும். ஆனால் அன்னைக்கு தான் காலையில் கொஞ்சம் கூடுதலாகவே வேலை இருக்கும். அதிகமாக சண்டேனாலே நான்வெஜ் ரெசிபியாக தான் இருக்கும். பட் நான்வெஜ் எடுக்கிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் தான் ஒர்க்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குமே தவிர காலையில் சமையல்லாம் முடிச்சிட்டோம்னா அன்றைக்கி ஃபுல் டே ஃப்ரீயாகவே இருக்கலாம்னு சொல்லலாம். காலையில் வைக்கிற குழம்பு வச்சே காலையில் மதியம் நைட்டுன்னு சமையல்லாம் ஒரே தான் முடிச்சிருவோம். மதியம் சாப்பாடு வச்சு காலையிலையும் நைட்டும் இட்லியோ தோசையோ இல்லை சப்பாத்தியோ போட்டு எதையாவது ஒன்று செஞ்சுருவோம். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரே குழம்பு தான் அப்படிங்கிற மாதிரி. ஸோ குக்கிங் காலையிலேயே நம்ம மேக்ஸிமம் முடிச்சிருவோம். அப்படின்னாலே நம்மளுக்கு கிச்சனில் அதிக ஒர்க் வந்து இருக்காது. ஸோ அந்த நாளை யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அடுத்த வாரத்துக்கு தேவையான, அதாவது மறுநாள் திங்கள் டு வெள்ளி வரைக்குமே நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்லேயே சில நாள் வந்து லேட்டாக எந்திரிப்போம். அப்போ சாதாரணமாக ரொம்ப சிம்பிளாக எதையாவது சமைச்சிட்டு போவோம். ஹெல்த்தியாக அந்த இடத்துல எடுத்துக்கணும்னு நினச்சாலும் நம்ம லேட்டாக எந்திரிக்கிறதுனால இல்லை ப்ரீ பிளான் இல்லாததுனால அதை எல்லாமே வந்து சொதப்பிடும். அதுக்கு பதிலாக அன்றைக்கி ஃபுல் டே வந்து நம்ம சமையல் காலையில் முடிச்சிட்டோம் ஃப்ரீயாக இருந்துக்கலாம்னு நினைக்கிறதுக்கு பதிலாக ஒரு ஒரு மணி நேரம் நம்ம அடுத்த வாரத்துக்கு meal plan ஏதாவது ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா அந்த வாரம் ஃபுல்லாக நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். டென்ஷன் இல்லாமல் நம்ம ஈஸியாக வந்து குக் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாகவே அதுவும் ஹெல்த்தி ஃபுட்டாகவே நம்மளுக்கு தேவையானதை நம்ம சமைக்கலாம். எங்களோட வீக் டே பிளானில் கண்டிப்பாக கீரை வகைகள் இருக்கும். அதுலேயும் மெயினாக முருங்கைக்கீரை வந்து எப்போவுமே இருக்கும். ஏதாவது ஒன் வீக் தான் அது வந்து விட்டு போகும். மற்றபடி எப்போவுமே முருங்கைக்கீரை சாட்டர்டே அல்லது சண்டே வாங்கி வச்சு அதை ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா அந்த வாரத்துக்கு ஒரு நாள் சூப் ரெடி பண்ணுறதுக்கும் ஒரு நாள் பொரியலுக்கும் வந்து வச்சுக்குவோம். சண்டேங்கிறதுனால காலையிலே வந்து மட்டன் எடுத்தாச்சு. மட்டன் இன்னைக்கு எதுவுமே பண்ணல, சிம்பிளாக வந்து குழம்பு மட்டும் வச்சுட்டேன். அந்த குழம்பு வச்சு காலையில் இட்லிக்கும் மதியம் சாதத்துக்கும் வச்சுக்கலாம். மீதம் இருந்தால் நைட்டும் வச்சுக்கலாம். கண்டிப்பாக மீதம் இருக்கிற மாதிரி தான் நம்ம வந்து வச்சுருப்போம். குழம்பு ரெடியாகிற நேரத்தில் சின்ன சின்ன வேலைகளை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஃப்ரிட்ஜில் இருந்து முளைக்கட்டின பாசிப்பயிறு, அதே மாதிரி வெள்ளரிக்காய் இதெல்லாம் வந்து காலையில் எந்திரிச்சோன்னே எடுத்து வெளியில் வச்சுருவேன். பகல் நேரத்தில் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வந்து லேட்டானா கூட அதை சாப்பிட்றதுக்கு எடுத்து வைக்க மறந்துடுவோம். அதனால் எப்போவும் முளைக்கட்டின பாசிப்பயிரை வந்து வெளியில் எடுத்து வைக்கிறது ஒரு ரொட்டீன் ஹேபிட் ஆயிடுச்சு. இப்போ குழம்பு வந்து ரெடி ஆகிட்டுருக்குது. பாத்திரமுமே எதுவுமே பெருசாக இல்லை. காலையில் டீ சாப்பிட்ட பாத்திரமும் மட்டன் வேக வச்ச பா குக்கரும் மட்டும்தான் இருக்குது. ஸோ அளவாக பாத்திரம் இருக்கிறனால சாப்பிட்டு வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி ஊற்றலான்னு சொல்லி இட்லியும் ஊற்றி வச்சாச்சு. டிஃபன் முடிச்சுட்டா இருக்கிற பாத்திரத்தையும் சேர்த்து கழுவிடலான்னு சொல்லி டிஃபன் முடிச்சதுக்கப்புறம் தான் இருந்த பாத்திரத்தெல்லாம் அப்படியே கையோட வாஷ் பண்ணி வச்சாச்சு. அடுத்து கிச்சனில் எந்த வேலையும் இல்லை. மதியானம் சாதம் மட்டும்தான் வைக்கணும். நைட்டு வரைக்குமே கிச்சனில் குக்கிங்னு பெருசாக எதுவும் இல்லை. சாதம் வைக்கிறது, தோசை ஊற்றுறது இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ ரிலாக்ஸ்டான டயத்தில் நான் வந்து இந்த வாரத்துக்கு மூணு நாளைக்கு தேவையானதை மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்குவேன். எப்பயுமே வந்து அளவாக தான் நான் வந்து ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். ஃபுல்லாக வந்து டம்ப் பண்ணி வைக்க மாட்டேன். இப்போ த்ரீ டேஸ் இல்லைனா டூ டேஸ் மட்டும் தான் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்குவேன். இந்த வாரம் வந்து நான் த்ரீ டேஸ்க்கு, அதாவது திங்கள் செவ்வாய் புதனுக்கு மட்டும் ரெடி பண்ணி வைக்கிறேன். புதன்கிழமை ஈவினிங் வியாழன் வெள்ளிக்கு தேவையானதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்குவேன். ஸோ என்னென்ன நம்ம சமைக்கணும்னு சொல்லி ப்ரீ பிளான் பண்ணி வச்சிட்டோம்னா ஏதாவது ஒரு சில நாள் தான் அந்த பிளான் சொதப்புமே தவிர மற்றபடி கண்டிப்பாக நான் வந்து அதை பண்ணிடுவேன்.
இந்த மாதிரி ரெடி பண்ணி வைக்கிறதுனால கொஞ்சம் நான் நினச்ச மாதிரி ஹெல்த்தியாக கொஞ்சம் சாப்பிட முடியுது. இல்லைனா ஒரு நாள் பிளான் இல்லாமல் இருந்தாலும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுனாலும் ஏதாவது ஒன்று சமைக்கணுமே அப்படின்னு ஈஸியாக குக் பண்ணுறதா நம்ம தேடுவோமே தவிர கொஞ்சம் ஹெல்த்தியாக காயெல்லாம் வச்சு சமைக்கணுங்கிற அந்த தாட்டு வர மாட்டேங்கிறது. ஹரிபரியாக வந்து எதையாவது சிம்பிளாக செஞ்சு முடிச்சிருவோம் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் சமைக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு குக்கிங் கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்குது, ஹெல்த்தியாகவும் நிறைய வெஜிடபிள்ஸை வந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. அதனாலேயே வந்து இப்போலாம் த்ரீ டேஸ் டூ டேஸ்னு வந்து ப்ரீ பிளானாக வந்து எடுத்து வச்சுக்கிறது. ஆக்சுவலாக இந்த வெங்காயம் வந்து எனக்கு வந்து டூ டேஸ் தான் வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இருந்தாலும் வந்து ரெடி பண்ணி வச்சுக்குவோம். வெங்காயம் ரெடி பண்ணி வச்சாச்சு, வெள்ளைப்பூடு முறிச்சாச்சு. மண்டே சமையலுக்கு இந்த மொச்சக்காய் வாங்கி பயறு உரிச்சு வச்சுருக்கேன். மொச்சப்பயிறு குழம்பு வச்சு முட்டை பொரியல் ரெடி பண்ணிக்குவேன். மொச்சப்பயிறு குழம்பு வச்சு காலைக்கு வந்து தோசையும் ரெடி பண்ணிடலாம். தேவையான தேங்காவும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த தேங்காய் எனக்கு டூ டேஸ்க்கு கரெக்டாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை சமையலுக்கு இந்த வெள்ளைப்பூடு உரிச்சு வச்சுருக்கேன். வெள்ளைப்பூடு குழம்பு கூட முருங்கைக்கீரை பொரியல் வந்து ரெடி பண்ணிக்குவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த டூ பாக்ஸில் இருக்க முருங்கைக்கீரை என்னன்னா, ஒரு பாக்ஸில் இருக்கிறது பொரியல் ரெடி பண்ணிடுவேன். இன்னொரு பாக்ஸில் இருக்கிறது முருங்கைக்கீரை சூப்புக்கும் தோசை நம்ம வந்து எந்த தோசை ஊற்றினாலும், கம்பு தோசை சாதா தோசை ஊற்றினாலும் இந்த முருங்கைக்கீரையும் வந்து அதோடு வந்து சேர்த்து சுடலாம். ரொம்பவே ஹெல்த்தி. வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் வந்து முருங்கைக்கீரை சூப் எடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்குவேன். இது வந்து புதன்கிழமைக்காக இந்த பாலக்கீரை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பாலக்கீரை கடையிலோட கோஸ் முட்டைக்கோஸை வந்து பொரியல் பண்ணிடுவேன். செவ்வாய்க்கிழமை காலையில் டிஃபனாக ராகி சேமியாவும், புதன்கிழமை காலை டிஃபனாக பணியாரமும் ரெடி பண்ணிடுவேன். ஸோ மூணு நாள் வந்து நான் ப்ரீ பிளான் பண்ணி வச்சுருக்கனால எனக்கு டென்ஷன் ஃப்ரீயாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் தேவையான பழங்கள் ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு தேவையான பழங்கள் வந்து வாங்கி வச்சிடலான்னு சொல்லி கொய்யாப்பழம் வாங்கி வச்சுருக்கேன். வெள்ளரிக்காயும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது இப்போ சாப்பிட்றதுக்காக நான் வந்து எடுத்து வெளியில் வச்சுருக்கிறேன். வெள்ளரிக்காய் எடுத்து வைக்கிறப்பே காலையிலே லெமனையும் எடுத்து வெளியில் வச்சுட்டேன். வெயில் காலம் ஆரம்பித்ததுனால வீக்லி டூ டேஸாக அது லெமன் ஜூஸ் குடிக்கணும் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கிறேன். சீசன் எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம அடிக்கடி லெமன் ஜூஸ் எடுக்கிறத வந்து ஒரு ஹேபிட்டாக வச்சுக்கணும். அந்தளவுக்கு ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள ஜூஸ். சம்மர் ஸ்டார்ட் ஆனாலே அதிகமாக எல்லாருமே வந்து பழங்கள் பழங்கள் ஜூஸ் இந்த மாதிரி நிறைய எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, நம்மளையும் வந்து கேர் பண்ணிக்கிறது ரொம்பவே முக்கியம். சண்டேவே அந்த வாரத்துக்கு தேவையான அது அப்படி இல்லைனா கூட ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு தேவையான பழங்களை வந்து வாங்கி மொதல் நாள் வந்து வச்சுக்கிட்டோம்னா அன்னைக்கு ஸ்கூலுக்கு போகிறப்ப குழந்தைங்களுக்கு கட் பண்ணி கொடுக்குறதுக்கும், இல்லை ஸ்கூல் விட்டு வந்தோடனே குழந்தைங்களுக்கு பழங்களை கொடுக்குறதுக்கும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பழங்களை கொஞ்சம் அதிக அளவு வெயில் காலத்துக்கு சேர்த்துக்கோங்க. அதோட தண்ணி குடிக்கிறதும் ரொம்பவே முக்கியம். அவ்வளோதான், தேவையானதெல்லாம் வந்து த்ரீ டேஸ்க்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது எல்லாத்தையுமே அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ண வேண்டியது தான். அது மட்டும் இல்லாமல் வீக் டேஸ்க்கு தேவையான இட்லி மாவுமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதோட கருவேப்பிலை, கொத்தமல்லி இலைன்னு எல்லாமே வந்து ரெடியாக ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அது சாட்டர்டேவே அந்த ஒர்க்கை வந்து நான் பார்த்துட்டேன். ஹரிபரி இல்லாமல் ஈஸியாகவும் சமைக்கணும், கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் சமைக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ப்ரீ பிளான் பண்ணி வைக்கிறது இப்போ இருக்க இதில் வந்து ரொம்பவே முக்கியம்தான் சொல்லுவேன். அதனால் இந்த மாதிரி ரெடி பண்ணி வைக்கிறதுல தப்பும் இல்லை. ஒன்றுமே இல்லாமல் நம்ம ரொம்ப சிம்பிளாக சமைச்சிட்டு, அதாவது டென்ஷனாக சிம்பிளாக சமைச்சிட்டு போகிறதுக்கு இந்த மாதிரி ப்ரீ பிளான் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் சமைச்சு கொடுக்கலாம்.
சின்ன வெங்காயம் மட்டும் ஒரு டூ டேஸ்க்கு தேவையான அளவுக்கு கட் பண்ணி வச்சா போதும். மொத்தமாக கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண வேணாம். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye. Thanks for வாட்சிங்.